பொறியியல் கண்டுபிடிப்புகளில் உருவான சிறந்த படைப்பு இருபதாம் நூற்றாண்டோட மிகப்பெரிய சாதனை சர்வதேச கடல்வழி வர்த்தகத்தை தன் கட்டப்பட்டுள்ள அடக்கிய சிறப்புன்னு பனாமா கால்வாய்க்கு ஏகப்பட்ட சிறப்புகள் உண்டு பனாமா கால்வாய் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி கப்பல்கள் பதிமூணாயிரம் மைல்கள் தான் தெற்கு அமெரிக்காவை அடைய முடிஞ்சது ஆனா இந்த ஒரே ஒரு பனாமா கால்வாய் மூலமா ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மைல்கள் வரைக்கும் பயண தூரத்தை குறைக்க முடிஞ்சது இந்த பனாமா கால்வாய் உலகம் முழுசம் நூற்றி அறுபது நாடுகள் மற்றும் ஆயிரத்தி எழுநூறு துறைமுகங்களை இணைக்குது பனாமா கால்வாய்னு சொல்லப்படுறது செயற்கையாக உருவாக்கப்பட்ட எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீர்வழி அட்லாண்டிக் கடலையும் சர்வதேச கடல் வழி வர்த்தகமே பனாமா கால்வாயில கிட்டத்தட்ட ஒரே ஒரு வருஷத்துல மட்டும் இந்த வழியா பயணம் செய்யற கப்பல்களோட எண்ணிக்கை பதினாலாயிரம் உண்மையை சொல்லப்போனா அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் கடலை இணைக்கிறதுக்கு தெற்கு மற்றும் வடக்கு அமெரிக்காவில் நீர்வழியே கிடையாது அங்க இருந்தது எல்லாமே ஐம்பது மைல்கள் பறந்த குறுகிய நிலம்தான் வட அமெரிக்காவையும் தெற்கு அமெரிக்காவையும் இணைக்கிற இடம் தெற்கு மத்திய அமெரிக்கா இந்த இந்த நிலத்தோட பெயர்தான் பனாமா பூசந்தி பூசந்தின்னா இரண்டு பெரும் பகுதிகளை அல்லது பாகங்களை இணைக்கிற குறுகிய நிலப்பரப்பு அர்த்தம் மிகப்பெரிய இரண்டு கடல்களை இணைக்க கடல்வழி பயணத்தை எளிமையாக்க பனாமா பூசந்தில அமெரிக்கர்களால கட்டப்பட்டதுதான் பனாமா கால்வாய் அமெரிக்கர்கள் இதை வடிவமைச்சிருந்தாலும் கூட பல அரசியல் மாற்றங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கால்வாயோட கட்டுப்பாட்டை பனாமாவிடமே ஒப்படைத்தது அமெரிக்கா பனாமாவோட குறுக்கே சேர்க்கையாக கட்டப்பட்ட இந்த ஏரி இரண்டு பெரும் கடல்களை இணைக்குது இந்த ஏரியோட பெயர் தான் லேக் இந்த ஏரி கடல் மட்டத்தில் இருந்து எண்பத்தஞ்சு அடி இருக்கு அப்படின்னு பார்த்தா பயணிக்கிற கப்பல்கள் எப்படி அடி உயரம் மேல போக முடியும் இந்த ஒரே காரணத்துக்காகவே இவங்க கால்வாயில உருவாக்கிய அமைப்பு தான் பூட்டு அதாவது வாட்டர் லாக் சிஸ்டம் இந்த அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு லிப்ட் மாதிரி தான் செயல்படுது இது கடல் மட்டத்தில் இருந்து படகுகளையும் கப்பல்களையும் உயர்த்தவும் இறக்கவும் தான் பயன்படுது நதி அல்லது கால்வாயின் நீர்நிலை மாறும் தான் இது கட்டப்பட்டிருக்கு லாக் கியர்கள் அறையில் உள்ள தண்ணீரை காலியாக்கவும் நிரப்பவும் பயன்படுத்தப்படுது இந்த பூட்டு அமைப்புல உள்ள மற்றொரு அமைப்பு நிலையான அறை அதாவது பிக்சட் சேம்பர் சொல்லப்படுது இங்க நீரோட அளவு மாறுபடும் ஒவ்வொரு லாக்கோட இறுதியிலையும் பெரிய அறை கொண்ட வாயில் கதவு இருக்கும் அங்க வரக்கூடிய கப்பல்கள் அடைப்பான் திறக்கிற வரைக்கும் காத்திருக்கும் அதுக்கு பிறகு ஒரு இருந்து மற்றொரு லாக்குக்கு ஓட்டம் நடைபெறும் இந்த லாக்கோட பரப்பு நூற்றி பத்து அடி இதோட நீளம் ஐம்பது மொத்தம் மூன்று ஜோடி லாக்குகள் இருக்கு மூணு உயர்த்தும் மூன்று இறக்கும் லாக் வனமால லாக்குகள் இல்லனா அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் கடல்ல நீரின் ஓட்டமே இருக்காது ஏன்னா இதுக்கு நடுவுலதான் மழையே இருக்கு கப்பல் போகும்போது ஏரியிலிருந்து வரக்கூடிய நீரோட மூலம் உயர்த்தப்படும் ஒவ்வொரு கூட்டம் கடல் மட்டத்தில் இருந்து படக உயர்த்தி கொண்டே இருக்கும் எண்பத்தஞ்சு அடி உயரத்தை அடைற வரைக்கும் கப்பலை மேல கொண்டு போயிட்டே இருக்கும் அதுக்கு பிறகுதான் கப்பல் கடந்து போகுது கப்பல் ஏரிய கடந்த பிறகு கூட்டில உள்ள நீரோட அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும் கப்பலானது கடலோட சமநிலையை அடையிற வரைக்கும் நீரோட மட்டம் குறையும் இப்படி கப்பல் நீரோட சமநிலையில இருந்து கூட்டின் உதவியோட படிப்படியா மேல போய் அடி உயரத்தை அடைஞ்சி ஏரிய கடந்து அதுக்கு பிறகு நீரின் அளவு படிப்படியாக குறைந்து மீண்டும் கடலை அடையுது